அதையும் கேட்டார். அவர் ஒன்றும் பதிலே சொல்லலை, அதையும் பேசாம வச்சு அப்படியே நகர்த்தி விட்டார். அதுக்கப்புறம் ஒரு லேடி வந்தா, எங்கள் ஆத்துக்காருக்கு எழுபத்தஞ்சு வயசு, எனக்கு எழுபதோ என்னமோ, இந்த மாதிரி அவருக்கு வயிற்றுல ஒரு பெரிய ப்ராப்ளம் ஏதோ இருந்தது. எங்கள் டாக்டர்லாம் காமிச்சோம், ஒன்றும் தீரலை. கடைசியில் யூஎஸில் போய் ஒரு ஆப்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டா. அதனால் யூஎஸில் போய் ஆப்ரேஷன் பண்ணிக்கலாமா வேண்டாமான்னு பெரியவாள்கிட்ட கேட்டுக்கலான்னு வந்தோம் அப்படின்னா, பண்ணு, போய் பண்ணின்னு வா, வந்து காமாட்சி அம்மனுக்கு ஒரு மாங்கல்ய சூத்திரம் பண்ணி போட்டுரும் அப்படின்னு சொன்னார். பேசாமல் போக வேண்டியதானே இவ, அவர் குங்குமத்தையும் நேர்த்தி விட்டார் அப்படின்னு சொன்னால் பேசாமல் வாங்கிட்டு போக வேண்டியதானே. அது அவர் பொழைச்சி வந்தப்புறம் பண்ணா போறோமோன்னா, ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சு திரும்பி வந்தப்புறம் அந்த நகையை பண்ணி போட்டால் போகிறோமோனோ காமாட்சி அம்மனுக்கு, இப்பயே என்னத்துக்கு பண்ணணும் அப்படின்னு கேட்டாவ. அதுக்கு அவர் எப்படி பதில் சொல்லுவார் அப்படின்னா, I don't have faith in யூன்னு அர்த்தம். அதை செய்யறதுக்கு கூட ரெண்டு நஷ்டம் என்னத்துக்கு, ரெண்டு நஷ்டம் என்னத்துக்கு, இவனும் தோற்றான், இவனுக்கும் அஞ்சாறு லட்சம் செலவு பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி கிடைச்சாலும் ஆளும் போட்டு, அதுக்கப்புறம் இங்க வேற ஒரு ஐயாயிரத்துக்கு பத்தாயிரத்துக்கு ஒரு நகையை வேற பண்ணி போடணுமா, இது தேவையா அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா அப்படி கேட்டா. அதெல்லாம் முடிஞ்சு போனோன்னு அவர் என்கிட்ட சொன்னார், நான் உன்னை எதுக்காக இருக்க சொன்னேன் தெரியுமா, எதுக்காக உன்னை இருக்க சொன்னேன் தெரியுமா, இங்கே வந்தவள்லாம் என்கிட்ட என்ன கேட்டா பத்தியா, டிரான்ஸ்ஃபர் வேணும், குழந்தைக்கு புள்ள பிறக்கணும், வேலை ஆகணும், கல்யாணம் ஆகணும், இதெல்லாம் தானே கேட்டுட்டு இருந்தா. என்கிட்ட வரவாள்லாம் இதான் கேட்குறா, இப்படி தான் பெட்டிஷன் போட்டுருக்கா. யாராவது இல்லை ஒருத்தராவது எங்கள் ஊர் கோவிலில் விளக்கெரியவே இல்லை, எங்கள் ஊர் சுவாமிக்கு வஸ்திரமே இல்லை, கோவிலில் கும்பாபிஷேகம் நடந்து ரொம்ப வருஷம் ஆச்சு, கும்பாபிஷேகமே நடக்கலை, இதை பெரியவாள்கிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்னு யாராவது ஒருத்தராவது சொன்னாலான்னு கேட்டார். அது மட்டும் இல்லை, இந்த மடத்துக்கு சங்கரர் ஸ்தாபித்த மடம் இது. இந்த மடத்தில் நாங்கள் அத்வைதத்தை பிரச்சாரம் பண்ணுறதுக்காக இருக்கோம். விவேக சூடாமணியில் எனக்கு இந்த வரி புரியலையே, பெரியவா கொஞ்சம் இதை சொல்லி கொடுத்தா நல்லா இருக்கும்னு கேட்டாளா? ஆத்மா போதம்னா என்னன்னு கேட்டாளா? பஜகோவிந்தம் பாட்டில் இந்த நாலாவது ஸ்லோகத்துக்கு என்ன அர்த்தம்னு யாராவது கேட்டாளா? இதெல்லாம் சொல்றதுக்கு தானே நான் இங்கே உட்காந்துருக்கேன். ஆனால் இது யாரும் கேட்கல. இதெல்லாம் உங்ககிட்ட ஏன் சொல்றேன்னு கேட்குறிய? உங்கள் ஆர்எஸ்எஸ்காரா மட்டும்தான் என்கிட்ட வந்து எதுவும் தனியாக கேட்கறது இல்லை. என் பிள்ளைக்கு வேலை வேணும், என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும்னு கேட்காத ஒரே ஒரு ஆர்கனைசேஷனல் பீப்புள் நீங்க மட்டும்தான். அதனால உனக்கு இதை சொல்லிடணும்னு எனக்கு தோணித்து அதனால நான் சொன்னேன் அப்படின்னார். எதுக்காக சொல்றேன்னா, அந்த அளவுக்கு நம்ம ஜனங்களுக்கு எதை யார்கிட்ட என்ன வாங்கிக்கணும்னு தெரியாம இருக்கு. ஞானிகள்கிட்ட மகான்கள்கிட்ட போற போது ஞானோபதேசம் தான் வாங்கிக்கணுமே தவிர லௌகிகமான விஷயங்களை கேட்கக்கூடாது. கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு புரோக்கர் இல்லை அவரு, டிரான்ஸ்பர் வாங்கி கொடுக்கறதுக்கு ஏஜென்ட்டும் இல்லை, அந்த கம்பெனியில் அவருக்கு ஒன்றும் செல்வாக்கும் கிடையாது. பேசாம அவாவா என்ன கேட்கணுமோ அதை மட்டும் கேட்கணும். இனிமேலாவது மடத்துக்கு போறவா இந்த மாதிரி கேட்காம இருந்தாலே இன்னைக்கு சங்கர ஜெயந்தி இன்னைக்கு நாம சங்கரருக்கு செய்கிற மகத்தான சேவை அது, வேற ஒன்றும் இல்லை. இப்ப கடைசியா சங்கரர் மறையக்கூடிய காட்சி.
அவர் கேதார்நாத்தில் மறைந்தார்னு ஒரு தகவல். கேதார்நாத்தில் சமாதி இருக்கு, இந்த இடத்துல தான் மறைந்தார் என்று சொல்லி, அதுபோல காஞ்சிபுரத்தில் தான் மறைந்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய தகவல் இருக்கு. அதை போல திருச்சூர்ல மறைந்தார் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு தகவல் இருக்கு. இந்த கோவிந்தநாதிய விஜயத்துல திருச்சூர்ல மறைந்தார்னு இருக்கு. ஏன்னா அது எழுதினவர் கேரளாவை சேர்ந்தவர், கேரளிய சங்கர விஜயம்னு அதுக்கு பேரு. அதனால ப்ராபப்ளி அந்த ஊருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்காக சொன்னாரா, இல்ல அவருக்கு கிடைச்ச தகவல்கள் படி, ஏன்னா இருநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் எழுதியிருக்கிறவர். அதனால அது வந்து எந்த இதுல கிடைச்சிருந்தாலும் கூட அவர் திருச்சூர்ல தான் அவர் முக்தி அடைஞ்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி பண்ணியிருக்கிறார். இதுல இப்ப இப்ப நம்ம அவர் கேதார்நாத்தா காஞ்சிபுரமாங்கிற இடத்த விட்டுட்டோம். அவருடைய முக்தி அடைஞ்ச நாள்ல அவர் என்ன பண்ணார் அப்படிங்கிறத பார்ப்போம். தன்னுடைய நேரம் முப்பத்தி ரெண்டு வயசு முடிஞ்சிருத்துன்னு முடிவு பண்ணார். பகவான் அடையணும், இனிமேல் நம்ம வந்த வேலை முடிஞ்சிருத்து, பாடியை விட்டுறணும் அப்படின்னு முடிவு பண்ணார். எல்லாரையும் கூப்பிட்டு சொன்னார் இந்த விஷயத்த. மட்டானுசாசனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேனுவல் ஒன்று தயார் பண்ணினார். இந்த மடங்கள் எப்படி ஃபங்க்ஷன் பண்ணணும்னு. இது ரொம்ப அவசியம். விவேகானந்தர் பண்ணார் ராமகிருஷ்ணா மட்டுக்கு. பக்கத்தில் உட்காத்தி வச்சுன்னு எழுதுற, டிக்டேட் பண்ற, எழுதுக்கோ, இதெல்லாம் எழுது, இந்த ரூல்ஸ் இருக்கணும், இந்த ரூல் இருக்கணும், அந்த ரூல் இருக்கணும்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த ரூல்ஸ் எல்லாம் தான் எதிர்காலத்துல காப்பாற்றும். அதனால அந்த மட்டானுசாசனம்ங்கிறது மடங்கள், துறவிகள், அவளுடைய ரோல் என்ன, அவ எப்படி நடந்துக்கணுங்கிற விஷயத்தெல்லாம் சொன்னார். சொன்ன உடனே ஏகாதசி, ரக்தாட்சி வருஷம் வைசாக சுக்ல ஏகாதசி அன்னைக்கு தன்னுடைய சரீரத்தை விடுறது, விதேக முக்தி அடையிறதுன்னு முடிவு பண்ணிட்டார். அப்ப நான் விதேக முக்தி அடைய போறேன்னு சொன்னார் சிஷ்யாள்கிட்டலாம். உடனே அவள்லாம் சொன்ன, இந்த மாதிரி எங்களுக்கெல்லாம் நிரந்தரமா இருக்கிற மாதிரி ஒரு உபதேசம் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா, சோபான பஞ்சகம் அப்படின்னு ஒரு ஐந்து ஸ்லோகங்களை அனுகிரகித்தார். அதுக்கு உபதேச பஞ்சகம் அப்படின்னு பேரு. எப்படி தியாகையவாளுடைய கீர்த்தனங்கள்ல பஞ்சரத்ன கீர்த்தனைகள் அப்படின்னு தனியா இருக்கோ, அதுபோல இதுக்கு பேரு பஞ்சரத்ன ஸ்லோகங்கள் அப்படின்னு. ஆச்சாரியாளுடைய வேற எந்த கிரந்தத்தை கத்துண்டாலும் கத்துக்காட்டாலும் அவருடைய அத்வைத பிலாசபியும் a guide, a practical guide to every Hindu, அது என்ன அப்படிங்கிறது இந்த அஞ்சு ஸ்லோகங்கள்ல அவர் சொன்னார். வேதோ நித்தியம் அதீயதாம் தத் உதிதம் கர்ம சுனுஷ்டீயதாம் தேனேஷஸ்ய தேனே ஈசஸ்ய விதீயதாம் அபசிதிஹி காம்யே மதிஹி தெஜ்ய தெஜ்யதாம் பாப ஔதகா பரிதூயதாம் பவசுகே தேஷானுசந்தீயதாம் ஆத்ம இச்சா விவசீயதாம். இந்த மாதிரி ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு கடைசி பாட்டுல ஏகாந்தே சுகம் ஆசியதாம் பரதரே சேதகா சமாதீயதாம் பூர்ணாத்மா சுசமீஷ்யதாம் ஜெகதிதம் தத் பாதி தத்பாதிதம் திருஷ்யதாம் பிராக்கர்ம பிரவிலாப்பியதாம். சஞ்சித கர்மாக்கள் எல்லாம் போயிடணும். அதாவது மூணு விதமான கர்மாக்கள் மனுஷனை பந்தப்படுத்துறது. சஞ்சித கர்மாங்கிறது இந்த எட் டு பி யூஸ்டு, அது வந்து அக்யூமுலேட்டட். இந்த வில்லு உதாரணம் கொடுப்போம், அம்பு, இந்த இடத்துல வச்சிருக்கிற அம்புகள்.
தொடுக்கப்பட்ட அம்புக்கு பேர் ஆகாமி கர்மான்னு பேரு. பிராரப்த கர்மாங்கிறது விடுபட்ட அம்பு, ஏற்கனவே போயிடுச்சு, it has to hit the target அப்படின்னு. அந்த மாதிரி இந்த மூன்று கர்மாவில் சஞ்சித கர்மாவை நாம அப்படியே விட்டுடலாம். சஞ்சித கர்மா நமக்கு பலன் அளிக்காதபடி அஞ்சு சஞ்சித கர்மாவை ஒழிக்கக்கூடிய ஆற்றல் மனிதனுக்கு உண்டு. ஆகாமி கர்மாவை பொறுத்த வரைக்கும் இப்ப தொடுத்தாச்சு அம்பு, I have targeted this, I can change the direction, it is in my hand. ஆனா எடுத்தாச்சு அம்பை தொடுத்தாகணும், ஆனா நான் விருப்பப்படி அந்த ஆக்ஷனை எனக்கு மாத்திக்கலாம், அப்படி மாத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இதனுடைய உபதேசம் என்னங்கிறத பார்த்துருவோம். வேதம் விதித்துள்ள கர்மாக்களை செய்யணும், வேதம் அத்தியனம் பண்ணணும். கர்மாக்களை செய்கிற போதும் கர்ம பலனில் பற்று இல்லாமல் இறை ஆராதனமாக அவற்றை செய்ய வேண்டும். ஜீவனின் பாபதோஷங்கள் இந்த கர்மயோகத்தால் கரைந்து போகும். சித்தம் தெளிவாகும். தெளிவான சித்தம் சம்சார பந்தத்தினுடைய தோஷங்களை தெரிந்து கொள்ள உதவும். நம்மையே நாம் தெரிந்து கொள்ள ஆத்ம ஞானம் பெற அவா உண்டாகும். உற்றார் உறவினர் பந்தத்திலிருந்து விலகி ஞானிகள் மகான்களின் சத்சங்கத்தை நாம் நாடுவோம். நல்ல ஞானி ஒருவரை குருவாக ஏற்று அவருக்கு எல்லா விதமான பணிவிடைகளையும் செய்து அவரிடத்தில் மந்திரோபதேசம் பெற வேண்டும். ஸ்ரவண மனன நிதித்தியாசனம் ஆகியவற்றை பயில வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக நான் இந்த உடல் அல்ல, நான் இந்த மனம் அல்ல, நான் இந்த அறிவல்ல என்று அறிந்து நான் பரபிரம்மம் என்கின்ற பாவத்தோடு இருக்க வேண்டும். சரீரம் பிராரப்தம் இருக்கும் வரை இருந்தே தீரும். அந்த சரீர போஷணை மிக குறைந்த அளவில் இருந்தால் போதும். உடல் போஷணைக்கான உணவில் ஈடுபாடு காட்டாதே. உடலை வாட்டும் குளிர் வெப்பம் ஆகியவற்றை பொருட்படுத்தாமல் இருக்க பழகு. மௌனமாக இருந்து பழகு. ஏகாந்தத்தில் இருந்து பழகு. சஞ்சித கர்மா ஆகாமி கர்மா என்ற முன்வினை பின்வினை ஆகியவற்றின் பலன் ஏதும் ஒட்டாமல் வாழ்ந்து பார். பிராரப்த வினை தீருகிற வரை சரீரத்தில் ஜீவித்து அதுவும் தீர்ந்தவுடன் பரபிரம்மமாகவே நிலைத்துவிடு. பரபிரம்மாத் மனாஸ்தீயதாம் அப்படி என்பதாக சொல்லி அந்த அஞ்சு ஸ்லோகங்களையும் நிறைவு பண்ணினார். அப்படி நிறைவு பண்ணின உடனே இவர் அப்படியே ஆழ்ந்த ஒரு ஜீவ சமாதியில் அமர்ந்து கொண்டார். எல்லோருமே தசஸ்லோகி என்ற சங்கரருடைய ஏற்கனவே பத்து பாடல்கள் இருக்கு இல்லையா, அதை எல்லோரும் பாடத் தொடங்கினார்கள். அவருடைய உதடுகளும் ஆரம்பத்தில் கொஞ்சம் அதை உச்சரித்து கொண்டே இருந்தது. போக போக அந்த உதடுகள் அந்த உச்சரிப்பதை நிறுத்தி கொண்டன. ஆழ்ந்த சமாதியில் அவர் மூழ்கிவிட்டார். இவர்கள் முழுமையாக அந்த பாடலை பாடினார்கள். பாடி முடித்த உடனே ஸ்தூல சரீரத்தை சூட்ச்ம சரீரத்தில் கரைத்து, சூட்ச்ம சரீரத்தை காரண சரீரத்தில் கரைத்து, சாரணக்கு காரண சரீரத்தில் அகண்ட சைத்தன்யமாக ஆகிவிட்டார் சங்கரர். சங்கரர் பரம்பொருளில் கரைந்து விட்டார் என்பதை இவர்கள் அனைவரும் உணர்ந்து கொண்டார்கள். அதனால பிரணவ மந்திரம் ஹிமாலயம் எங்கும் ஒலித்தது, ஓங்காரநாதத்தினுடைய நிலை பெற்றது. இந்த பூத உடலை அவர் உகுத்து விட்டார் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். இன்றைக்கு அந்த ஆச்சாரியருக்கு நாம செய்யக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான். அவர் என்ன ஒரு ஸ்ருதி ஸ்மிருதி புராணங்களை எல்லாம் காப்பாற்றி கொடுத்து நம்மை நல்ல இந்துக்களாக வாழ்வதற்கு ஒரு basic foundation, a strong foundation போட்டுட்டு போனாரோ, அந்த ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷனை நாம பயன்படுத்தி கொண்டு அனுஷ்டானத்தின் மூலமாக நல்ல ஹிந்துவாக வாழ வேண்டும். அது ஒன்றுதான் சங்கரருக்கு செய்யக்கூடிய நாம மிகப்பெரிய அவருக்கு நாம செய்யக்கூடிய தொண்டு. அதை இந்த சங்கர ஜெயந்தி இன்னைக்கு நாம அதை மனசுல வச்சுப்போம். அவளிடத்துல அபிமானம், ஆச்சாரியனிடத்தில் இருக்கிற அபிமானம் ஆண்டவனிடத்தில் இருக்கிற அபிமானத்தினால் ஏற்படுகிறது. அந்த ஆண்டவனை அடைவதுதான் லட்சியம், செல்ஃப் ரியலைசேஷன் அப்படின்னா ஆத்ம சாட்சாத்காரம் அப்படிங்கிறதான் பொருள். அதை அடைவதற்கான வாழ்க்கையில ஒவ்வொரு தனி மனிதனும் அதை அடைய வேண்டும் என்கின்ற உத்தேசத்தோட நம்முடைய முன்னோர்கள் அரசியல், வைத்தியம், எக்கனாமிக்ஸ், இந்த தேசத்துல தான் இது ஒரு சிறப்பான அம்சம். The whole life is spiritual, nothing is secular. நான் சாப்பிடுகிற சாப்பாடு ஆன்மீகம், நான் உடுத்துகிற உடை ஆன்மீகம், நான் வாழ்கிற வாழ்க்கை ஆன்மீகம், நான் ஆபீஸில் பேனாவை எடுத்து எழுதுவது ஆன்மீகம், நான் இந்த நாட்டை ஆட்சி புரிவது ஆன்மீகம். எல்லாம் என்னத்துக்காக? எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் to enable an individual citizen of this country to grow spiritually and realise the ultimate reality, that is ஆத்ம சாட்சாத்காரத்தை பெறுவதற்கு அதற்கு இடையூறாக இருக்கிறது எதுவும் கூடாதுன்னு இதைத்தான் காந்திஜி அழகா சொன்னார். ராமராஜ்யம் என்பது என்னவென்று சொன்னால், all arrangements in the society, the technological advancement, the scientific improvement, the educational advancement, all will be subordinated to one basic thing, that is the spiritual development of every individual in the society. If any technological advancement of the scientific improvement of the political arrangement of economic philosophy is not going to help even one individual, if it is going to be an hindrance in the spiritual advancement of even one individual, I will not accept it. I will not accept it. So in Ramarajya, everything will be only oriented towards one thing, that is the spiritual development of every citizen of this country. That is the thing. So, so civilization, culture, science, spirituality வருகிற போது science, technology, education, economics எல்லாமே will be subordinated only to the spirituality. அந்த ஸ்பிரிச்சுவல் குரோத்துக்கு தான் இது எல்லாமே அனுகூலமாக இருக்கணுங்கிறதுக்காக நம்முடைய முன்னோர்கள் இவ்வளவும் பண்ணி இருக்கிறார்கள். அதையே நாம தொடர்ந்து செய்வோம் என்று காந்திஜி சொன்னார். அந்த காந்திஜி சொன்ன ராமராஜ்யத்தை விரைவில் இந்த தேசத்துல கொண்டு வருவதற்கு அந்த சங்கரருடைய அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சங்கர ஜெயந்தி இன்னைக்கு அவரை நாம பிரார்த்திப்போம். கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவ. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.